ஆயிரம் உறவு வந்தாலும் அது இந்த தாய் மாமன் உறவு மாதிரி வராதுங்க. அம்புட்டுத்தேன்.
நல்லா இருக்கா? நல்ல பச்சை கலர். யார் செலக்ட் பண்ண பச்சை கலர்? ஆ கீபோர்டு உனக்கு இன்றைக்கு ஏன் எங்களுக்கு சொல்லல?
அப்பா
நான் உங்கள் வேலை வந்துருமே. சரி, முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இருபது வயசு ஆச்சு, நான் பார்த்து சின்ன இருந்த நீங்களாம் வளர்ந்து டுவெண்ட்டி ஒன் ஏஜ் ஆச்சு. ரைட், ஓகே. அப்போ வாழ்க்கையில் எப்படி போகுது? எப்படி எங்கே போகுது? நல்லா போகுதா? அம்பிஷன் வந்து படிக்கிறீங்களான்னு சரிங்க.
நர்சிங் படி
நர்சிங் படிக்கிறீங்க. யார் ஊசி விட போகிறீங்க? யாருக்கு ஊசி விட போகிறீங்க?
பேஷண்ட்டுக்கு பேஷண்ட்டுக்கு
பேஷண்ட்டுக்கா இல்லை பெருசுக்கா?
பேஷண்ட் யார் வரணும்?
பெருசு தான் பெரும்பாலும் பெரும். சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு இன்றைக்கு கீபோர்டுபடியால் இங்கே வர முடியாத ஒரு வேர்ட்ஸில் சரியா? தெரியுமா யாருன்னு?
ஓ மாமா
யாரு? மாமா தவிர வேறு யாரும் இல்லையா? வடிய யோசிங்க.
இல்லை
மாமா கொடுத்துடலாம், மேபி அடுத்த சப்போஸ் வருதுன்னு வருது. உங்களுக்கு நிறைய பேர் இருக்கணும். வடிய யோசி பேரும்.
மாமா
ஆமாம் தானே? கிஃப்ட்டை பார்த்து சொல்லுங்க, என்ன கிஃப்ட் இருக்குமில்ல. சரி, முதல்ல பிள்ளையாரப்பா வந்திருக்கார். சரியா, ஒரு மங்களகரமாக ஆரம்பிப்போம். எப்படிங்கோ? ரைட், பிள்ளையாரப்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக வராமல் மாலையெல்லாம் போட்டு வடிவா அழகா கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். சரி, எவ்வளோ காசு இருக்கும்?
தெரியல.
சும்மா கெஸ் பண்ணுங்க.
இருபது
எத்தனை வயசு பிள்ளைக்கு?
இருபத்தொன்று
அவன் இருபது சொல்கிறீங்க, ஒன்று தான் இருக்கு.
இருபத்தொன்று
வயசு கூட தான் காசு கொடுமா. சரி, ரைட், பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? ஏன்னா இனிப்பான விஷயம் தானே, பிள்ளை அப்புறம் தானே. ரைட், அப்போ அதெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படித்தானே? ஆ, அதனால ஒரு இனிப்பு பாஸ்கெட் இது வந்து யாருக்கும் கொடுக்காம முக்கியமாக தம்பி கொடுத்துறாது. ஏன்னா ஆல்ரெடி நீ தான் இருக்கான். சரி, அவனுக்கு இன்னும் கொடுத்தீங்கன்னா அப்புறம் இன்னும் வீங்கிடுவான். நீ மட்டும் சாப்பிடு. சரியா? ஓ சரி, ஓகே. அப்புறம் டிசைட் பண்ணுவோம், கொடுக்குறதா எடுக்கிறான்றே. ரைட், வீட்டில் எத்தனை பேர் மொத்தமா? நீயும்
ரெண்டு தம்பி.
எல்லாம் மொத்தமா வீட்டில்?
ஆ உங்க வீட்டுக்கு இல்லை,
இல்லை, எல்லாம் மொத்தமான கேட்டா மொத்தமாக எத்தனை? ரெண்டு ரெண்டு.
நானும் தம்பி.
ஆ, மொத்தம் மிச்செல்லாம் ஒன்லி. சரி, உங்களுடைய முழு பேர் சொல்லுங்க. முழு பேர்?
இருந்த அழகேந்திரன்.
பிறந்த அழகேந்திரம். அழகன் கொடுங்க. எங்க அழகன்? அப்பா அங்கே நிற்கிறாரு. சரி, கடைசியாக கொடுங்க போடுவா. ரைட், அதே வைங்க. பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? அதில் என்ன சாக்லேட் நிறைய கிடக்கு. எப்போ நேரம் காட்டி போட்டுருவேன் அப்படியே. சரி, இதையும் வாங்கி பாருங்க. கெஸ் பண்ணுங்க என்னண்டு என்ன வேறு இருக்கும்?
சாரி.
சாரி கட்டி தான் இருக்கு. அப்புறம் என்ன சாரி? என்னடி அம்மா? சரி, ஓப்பன் பண்ணிப்பேன்.
சாரி புற அப்போ ஒரு அழகான ஒரு பட்டுச்சாரி வந்திருக்கு. Right, okay. இது வந்து நீங்கள் அதை ஆலயங்களுக்கு போக கட்டிட்டு போகலாம். அம்மா கொடுக்குறனா கொடுக்கலாம். அது அம்மா எடுத்து கட்டினா அது அம்மா விருப்பம், நான் ஒன்றும் செய்யலாது. சரியா? அம்மா கொடுத்துறாது என்ன? ஓ சரி, பிடிச்சிருக்கா அப்போ? சரி, அப்போ யார் கொடுத்துன்னு சொன்னீங்க?
மாமா
இல்லை, மாமா இல்லை. இந்த புள்ளியார் அப்பா அம்மா சத்தியமா மாமா இல்லை. அதுக்கு மேலே யார் கொடுத்துருக்கீங்களா? மாமா கொடுக்கல. மாமான்ற பேர் என்ன?
கோயில்.
ஓ, அவரே சொல்லுங்களா மாமாண்டு? அவர் கொடுக்கல அப்படின்னு சால்வெளி பண்ண இல்லைண்டு மாமா கொடுக்கல.
அது
வேறு இல்லையோ? இப்போ பேச சொன்னா அப்புறம் யோசிக்கக்கூடாது. வடியா யோசிங்க. நான் சத்தியமான காட்டேன் பிள்ளையார் மேல சத்தியமா. இதுக்கு மேலே நீ ஒரு பேர் சொல்லினா அப்புறம் சிக்கலா போயிடும். யாருமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க கூட கவலைப்படுவாங்க. மாமனை தவிர வேற சொல்றாங்கன்னா கொடுத்தவங்க கவலைப்படுவாங்க. வட்டிவா யோசிங்க. மாமா எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு
ரெண்டு பேரும் பேரும் தெரியுமே, சொல்லுங்க.
விவசாயம்.
அவங்க தான் கொடுத்தது. மாமா கொடுக்கல, யார் கொடுத்தது?
விவசாயம்.
ஆ, உங்களுக்கு என்ன ஒரு மச்சால் முறை. ஆமாம் ஆமாம், நான் மச்சால். ஓகே, மச்சாலுக்கு அவையெல்லாம் கொடுத்து விட்டார் ரெண்டு பேரும். சரியா? அப்போ யார் கொடுத்தது? மச்சிமே, மச்சியும் மச்சான். சரியா? மாமா கொடுக்கலையா? சரி, ஓகே. எதிர்பார்த்தீங்களா? என்ன சொல்ல போறீங்க? அவ்வளோதானே. சரி, ஓகே. இந்த உறவுகளை போய் நீடிக்கட்டும், மகிழ்ச்சி இருக்கட்டும், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறட்டும். அதான் பிள்ளைகளை கொண்டு தான் தங்கு தடையின்றி எல்லாம் நிறைவேற்றி பேரனே ஸ்டார்லேயே கொடுத்தாச்சு. அதனால இந்த பிறந்த நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய நாட்களும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய நர்சிங் கனவும் நிறைவேறட்டும். வாழ்த்துக்கள். சரியா? ரைட்.